என்ன உங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கு? மருந்தாளுநர்கள்னா என்ன? மருந்தாளுநர்களுக்கு தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? மருந்தாளுநர்களை திமுக அரசு வஞ்சிக்குதா?
வியாபார ரீதியாக இல்லாமல் மருந்து மருந்து என்பது ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு டாக்டர்ஸ் அண்ட் கடவுளுங்க.
ஆ.
டாக்டர் பொறுத்த டாக்டர் கடவுள்.
ம்.
ஏன்னா உடம்பு ரெண்டாக வெட்டினாலும் ஜாயின் பண்ணக்கூடிய டாக்டரும் எனக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க.
ம், ம்.
ஒரு கிட்னியை வெளியே எடுத்து போட்டு அதை பொருத்தக்கூடிய டாக்டர் எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் கூட இருக்காங்க.
ம், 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 ம்.
ஆனால் வந்து மருந்து மாத்திரை இல்லாமல் அவங்களால நோயை குணப்படுத்த முடியுமா?
முடியாது, முடியாது. இந்த நீட்டோட இந்த விஷயத்துக்கும் மருந்தாளுநர்கள் உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கும் இது ஏதாவது தடையை உண்டாக்குதா? இது ஏதாவது பிரச்சனையை கொடுக்குதா உங்களுக்கு?
பிரச்சனையை கொடுக்கல, நல்ல விஷயம் தான் வந்திருக்கு.
ம். சரி.
துறை வளர்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். அடுத்த கட்ட தலைமுறைகள் வந்து இந்த இணையத்துக்கான வாய்ப்பும் நிறைய நடந்துட்டு இருக்கு. பல ஆண்டுகளாக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தப்படாத இருந்த தேர்வு நடத்தி அதை தேர்வு செய்யப்பட்ட மருந்தாளர்கள் பணியில் உட்கார வைக்க முடியாமல் தமிழக அரசு இவ்வளோ வஞ்சிச்சிருவோம்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ம். ஓ. இன்ஃபோ ஃபோர் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நல்ல விஷயங்களாகவும் நடந்துட்டு இருக்கு, அது தேவையில்லாத விஷயங்களாகவும் நடந்துட்டு இருக்கு. ஆனா இது தேவையான விஷயம் நம்ம இன்னைக்கு பேச போற டாபிக். ஸோ அதனால இதுல என்னென்ன தேவைகள் இருக்கு, என்னென்ன அரசாங்கம் இவங்களுக்கு செய்யணும், இவங்க சமூகத்துக்கு என்ன பண்ணணும் இப்படின்ற பல விஷயங்களை இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அலசி ஆராய போறோம். என்னிடையே இது தொடர்பா யார் பேசுறதுக்கு இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அனைத்து மருந்தாளுநர்கள் முன்னேற்ற சங்கம் மாநில தலைவர், மருந்தியல் புரட்சியாளர் மெடிக்கல் ஆர் மோகன் அவர்கள் இருக்காங்க. என்ன மருந்து, புரட்சி, மருத்துவர் அப்படின்லாம் இல்லாம ஒரே மெடிக்கல் சம்பந்தமா, மெடிக்கல் ஷாப் சம்பந்தமாவே வந்திருக்காமா. இன்னைக்கு நம்ம பேச போறது வந்து இந்த மருந்தாளுநர்களுடைய கோரிக்கைகள், மருந்தாளுநர்களுக்கு நம்மளுடைய தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, இவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதா, இவங்களுடைய கோரிக்கைகள் தான் என்ன அப்படின்றத தான் தொடர்ந்து நம்முடைய நம்முடைய வந்து புரட்சியா இதை வந்து அவர் பண்ணிட்டு வராரு நம்ம மோகன் சார் அவர்கள். இதன் மூலயமா வந்து மற்றவர்களுக்கும் ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கட்டும், விழிப்புணர்வு கிடைக்கட்டும், மற்றவங்களுக்கும் பலன் போய் சேரட்டும் அப்படின்ற ஒரு நினைப்புல பண்ணிட்டு இருக்கிறாரு மெடிக்கல் மோகன் சார். நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து புரட்சியாளர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. என்ன உங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கு? மருந்தாளுநர்கள்னா என்ன? மருந்தாளுநர்களுக்கு தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? மருந்தாளுநர்களை திமுக அரசு வஞ்சிக்குதா? இதை பத்தி சொல்லுங்களேன்.
முதற்கண் என் வணக்கத்தை வந்து ம அனைத்து மருந்தாளருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அது தாயெல்லாம் கொண்ட தமிழக முதல்வர்களுக்கும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சது. காரணம் என்னன்னா, எம்ஆர்பிக்கான தேர்வுகள், ஃபார்மசிஸ்ட் செலெக்ஷன் தேர்வு பல ஆண்டுகளாக நடக்காமல் இருந்தது.
ம். சரி சரி சரிங்க.
அதை வந்து நடத்தினார். அது ஒரு சக்ஸஸ் தான் ஆக்சுவலாக சொல்ல போனாக்கா.
ம்.
இத்தனை வருஷம் நடக்காத நடத்திருக்கிறது ஒரு சக்ஸஸ்.
சரி சரி.
அதுக்காக ஃபஸ்ட்டு அவங்க நன்றி சொல்லிக்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதுலேயே சில குளறுபடிகள் நடந்துக்கிட்டது எங்கள் மனசில் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம்
இப்போ எம்ஆர்பியில் சிபிடி எக்ஸாம்னு ஒன்று வச்சாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் வந்து அப்ளை பண்ணோம்.
சரி.
அறநூறுவா பணம் கட்டி அப்ளை பண்ணோம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த அறநூறுவா பணம் கட்டி அப்ளை பண்ணிட்டு அப்புறம் ஒன் இயர் கழிச்சு அப்புறம் கேன்சல் ஆச்சு, கேஸ் போட்டு கேன்சல் ஆகிடுச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்.
ம்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கால் ஃபார்ம் பண்ணுறாங்க எக்ஸாமு.
சரி. ம்.
ஏப்ரல் மந்த்து எக்ஸாம் அட்டன் பண்ணுறோம்.
ம்.
சரியான வெயில், எங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி தான் எக்ஸாம் சென்டர் வச்சாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு அது ஒரு மைனஸ் பாயிண்ட் எங்களுக்கு, அதுலேயே வந்து மூட் அவுட் ஆயிடுச்சு.
சரி.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டோம்.
ம்.
தமிழ் எக்ஸாம், அதாவது இப்போ தகுதி தேர்வு வைக்கிறாங்க இல்லையா, எல்லாத்தையும் தகுதி தேர்வு தமிழ் வந்து கட்டாயம் அப்படின்னு வச்சுருக்காங்க.
ம். ஆமா. ம்.
அந்த தகுதி தேர்வில் வந்து எழுதும் எழுதி முடித்தோடனே ஒரு டென்டேட்டிவாக ஒரு மார்க் விட்டாங்க. ஜூலை மந்த் விட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அந்த டென்டேட்டிவாக மார்க்கில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சில பேருக்கு மார்க் குறைஞ்சி வந்தது, கூட வந்தது. அது கொஞ்சம் சில தவறுகள் இருந்தாக்கா நீங்கள் சொல்லலாம், அந்த கொஸ்டின்ஸை நாங்கள் கரெக்ட் பண்ணிவிட்டு மார்க் கொடுக்குறோம் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் எம்ஆர்பி மூலியமாக அனௌன்ஸ்மெண்ட் வந்தது.
சரி. ம்.
அதை நாங்கள் கொடுத்தோம். எல்லாரும் வந்து எனக்கு அந்த மாதிரி
இப்போ எப்படி நீட்டுக்கு சொல்லியிருக்கிறாங்களே, ஏதாவது முன்ன பின்ன நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி மார்க் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரிங்களா?
இல்லை, அது ஆக்சுவலாக ரைட் ஆன்சர், பட் ராங் பண்ணிட்டாங்க அவங்க, தப்பு கொடுத்துட்டாங்க, ஜீரோ கொடுத்துட்டாங்க.
ம். ஓகே.
இப்போ ஒரு மார்க் வர வேண்டிய இடத்துல ஜீரோ வந்துருச்சு.
ஆ ஆ ஆ.
ஸோ நான் டென்டேட்டிவாக விட்டுருக்கோம், மறுபடியும் கரெக்ட் பண்ணி தரோம்னு சொன்னாங்க. ஜூலை இருபத்தி மூணாந்தேதி அந்த கரெக்ஷன் நான் பண்ணி மார்க் வந்து அது ரெண்டு மூணு பேருக்கு எக்ஸ்ட்ரா வந்து எனக்கு கூட எக்ஸ்ட்ரா மார்க் கிடச்சிது.
ம். சரி.
அது சந்தோஷமான விஷயம் தான்.
சரிங்க.
அது முடித்த உடனே மெயின் எக்ஸாமுக்கு சப்ஜெக்ட் எக்ஸாமோட மார்க்கு வெளியே விடாமல் இருந்தாங்க.
ம்.
அது வருமா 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 இல்லை வராதா வருமா வராதான்ற கேள்வி மருந்தாளுநரே ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தது.
ம்.
நாங்களும் தொடர்ந்து மனுக்களை கொடுத்துட்டு தான் இருந்தோம். மனுக்களை கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு ஜூலை நவம்பர் அக்டோபர் மந்த் வந்து விட்டாங்க, இந்த சப்ஜெக்ட் மார்க்கை விட்டுட்டாங்க. அதுவும் டென்டேட்டிவாக விட்டுட்டு மறுபடியும் கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள், நான் கரெக்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி விட்டாங்க.
சரி.
இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனல் ரிசல்ட்டுன்னும் போது நவம்பர் மந்த்து ஒன்றாந்தேதி விடுறாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் ஒன்றாந்தேதி விட்டுட்டார், ரிசல்ட்டை விட்டுட்டாங்க.
ம்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸோட ரிசல்ட்டை விட்டுருக்காங்க. இதை அப்ளை பண்ண முப்பதாயிரம் பேர்கிட்ட அப்ளை பண்ணது.
ம்.
எக்ஸாம் வந்து பதினாறாயிரம் பேர்கிட்ட எக்ஸாம் எழுதியிருக்காங்க.
ம்.
அவங்க விட்டுருக்கிறது சிவி லிஸ்ட்டு போட்டு வெறும் ஆயிரத்தி இரநூறு பேர் மட்டும் தான் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க.
ம்.
இந்த ஆயிரத்தி இரநூறு பேர் லிஸ்ட்டு விட்டுருக்கும் போது சாதாரண ஒரு எஸ்எஸ்எல்சி எழுதுகிற பையன் இருக்கார், மாணவர் இருக்கார், சரிங்களா?
ம்.
ஒரு முந்நூறுவாயோ இரநூத்தம்பது ரூபாயோ ஃபீஸ் கட்டுவார்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ம். ஆமாம்.
அதில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஃபெயில் ஆகிறாருன்னு வைங்களேன், அன்ஃபார்ச்சுனேட்லியா அவருக்கு மார்க்கை பார்க்கணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா?
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபுல் லிஸ்ட்டில் நம்ம எந்த இடத்துல இருக்குன்னு தெரியணுமா இல்லையா?
அட்லீஸ்ட் ஃபெயில் ஆனாலும் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமே.
ஃபெயில் ஆனால் நான் எந்த இடத்துல இருக்கிறேன், ரன்னிங் ரேஸில் ஓடுறோம், நம்ம எந்த இடத்துல ஓடுறோம், நாலாவதா ஓடுறோமா ரெண்டாவதா ஓடுறோம் முதல்ல ஓடுறோமா, அது நமக்கு தெரிஞ்சாகணும் இல்லையா?
ம். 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 ம்.
ஓடி பிரயோஜனம் இல்லைல்ல. அப்புறம் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு பேர் மட்டும் தான் விட்டுருந்தாங்க.
கண்டிப்பாக.
அந்த அதை வச்சு நான் கேட்டோம், ஒன்றும் பதில் வரலை.
ம்.
ஆயிரத்தி இரநூறு பேர் விட்டுட்டுனா இப்போ எங்களுக்கு அறநூறுவா பணம் கட்டியிருக்கோம், சும்மா இல்லை மேடம்.
ம்.
முப்பதாயிரம் பேர் அறநூறுவா எவ்வளோ ரூபா ஆச்சு?
ஆ, பட்ஜெட் அதுவே போயிடுச்சே.
தமிழக அரசுக்கு வருவாய் ஈட்டு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு எந்த வருவாயும் தமிழக அரசால் கிடைக்கல, பட் நாங்கள் வருவாய் ஈட்டு கொடுத்துருக்கோம்.
சரி. சரி. ஆ.
எங்களுக்கு ஃபுல் மார்க் லிஸ்ட்டு விட்டுட்டு தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சோம்.
ம். ம்.
பட் அது நிறைவேறலை. அதுக்கப்புறம் வந்து சில பேர் சீனியாரிட்டி படி போடலை கொள்ளலன்னு கேஸ் போட்டிருக்காங்க. நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
சரி.
அதனால் அந்த சிவி லிஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் நிற்கிது. போஸ்டிங் யாருக்கும் இன்னும் போடலை. பல ஆண்டுகளாக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தப்படாத இருந்த தேர்வு நடத்தி அதை தேர்வு செய்யப்பட்ட மருந்தாளர்கள் பணியில் உட்கார வைக்க முடியாமல் தமிழக அரசு இவ்வளோ வஞ்சிச்சிரும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓ, தமிழக அரசு ஒரு சில ஒரு சில விஷயங்களுக்கு முனைப்பு காட்டிட்டு தான் வராங்க. ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டு தான் வருது. பெண்டிங்ல போட்டதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிறைவேற்றப்பட்டு தான் வருது. சரி, நீங்க எடுத்த உடனே வந்து தமிழக அரசு மருந்தாளுநர்களை வஞ்சிக்குதுன்ட்டு எப்படி சொல்ல வரீங்க?
ஃபர்ஸ்ட் செஷன்லேயே பார்த்துருக்கலாம். ஆரம்பிக்கும் போதே நான் தமிழக முதல்வருக்கும் மக்கள் மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி சொன்னேன்.
சரி, ம்
காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க முன்னாடி ஆட்சியில் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சார் இருந்தாங்க.
சரி.
அப்போ அவங்ககிட்ட நான் மனு கொடுத்துருப்போம், இந்த தேர்வு நடக்காமல் இருக்கு, ஒன்பது அம்ச கோரிக்கையாக நாங்கள் மனு கொடுத்தோம். அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டோன்னே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள்ட்ட ஃபஸ்ட்டு லெட்டர் கொடுக்கும்போது என்னுடன் வந்து விருகம்பாக்கம் தொகுதி எம்எல்ஏ வந்து அருமை சகோதரர் திருமிகு வே பிரபாகர் ராஜா கூட தான் இருந்தாங்க. நான் என் ம சங்கத்தின் பொருளாளர், செயலாளர் அனைவரும் உட்பட போய் நேரில் கொடுத்தோம்.
சரி.
கடிதத்துக்கு மனு கொடுத்தோம். கொடுத்து கொண்டு வந்த நல்ல விஷயம்தான். கொண்டு வந்து இது அறகுறையாக நிற்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எங்கள் மார்க்கை காட்டணும். எல்லாரோட மார்க்கையும் லைன் படி காமிச்சிருங்க. இது எங்களோட கோரிக்கை. ரெண்டாவது, டிஎன்பிஎஸ்சி சார்பாக ஆனுவல் பிளானர்னு ஒன்று இருக்கும். இப்போ கூகுளில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கை மேலே உலகம் வந்துருச்சு.
கண்டிப்பாக
நம்ம கூகுளில் தட்டி பார்த்தா ஆனுவல் பிளானர் போட்டோம்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருது, எல்லாமே வந்துடும்.
ம்
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ட்ரக் இன்ஸ்பெக்டர், மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர்னு இருக்குது. அவங்க தான் மெடிக்கல் ஷாப்ஸ்லாம் போயிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. மூணு மந்த் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் போகணும் ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு. அவங்க காலநிலையை பொறுத்து அவங்களோட சரௌண்டிங் லெவல் மெடிக்கல் ஷாப்ஸ் இருக்கும், காலநிலையை பொறுத்து போவாங்க. அந்த பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி பார்த்தீங்கன்னாக்கா B pharmacy, bachelor of pharmacy.
ம்
அதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு டைம் வச்சாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டும் ஒரு டைம் வச்சாங்க.
ம்
பட் இந்த ஆட்சி வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவார், தமிழக முதல்வர் அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவார்னு நினைச்சோம்.
ம்
ஆனால் அதுக்கான மாற்றங்கள் கிடைக்கல. அந்த ஆனுவல் பேனர்லேயே ட்ரக் இன்ஸ்பெக்டரோட போஸ்டிங் அண்ட் எக்ஸாம்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல.
ஓஹோஹோ. இல்லை, இனி வரும் நாட்கள்ல பண்றோம்னு சொல்லியிருக்காங்களா என்ன? அதுக்கான முனைப்பு காட்டியிருக்காங்க.
காட்டலையே. இப்போ எங்கள் வீட்டில் வந்து மூணு பசங்க, எனக்கு ரெண்டு சிஸ்டர்ஸ், ரெண்டு பேரும் எல்டர், நான் எங்க ரக்ஷா மூணாவது.
சரி, ஓகே, ம்
எனக்கு எங்கள் அம்மா வந்து அவங்க ரெண்டு பேரும் சாப்பாடு போட்டு எனக்கு போடாமல் இருப்பாங்களா?
மாட்டாங்களே, கண்டிப்பா.
மூணு பேரும் தான் சாப்பாடு போடுவாங்க. ஸோ ஒரு துறைக்கு கீழே வந்து ஐநூற்றி அறுபது ஐநூற்றி இருபது டிபார்ட்மெண்ட்ஸ் வருது, ஐம்பத்தெட்டு மெயின் துறை வருதுனாக்கா அந்த ஐம்பத்தெட்டு துறைக்கும் முனைப்பு காட்டணும்.
ம் ம் ம்
அதுதான் ஒரு அமைச்சரோட பணியும் ஒரு அரசாங்கத்தோட பணியும். வேண்டாம் அப்படி உங்களுக்கு ஆனால் காட்ட மாட்டேன் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான அந்த கல்வி தகுதிக்கான கல்லூரிகளை மூடிவிடலாம்.
ம் ம்
என் வருமானம் சம்பாதித்த கல்வி வச்சிருக்கீங்களா?
உங்களுடைய கேள்வி அது. தமிழக அரசு அப்போ வருமானம் சம்பாதிக்க மட்டும் தான் நீங்கள் கல்லூரி வச்சிருக்கீங்களா?
வருமானம் அவங்க சம்பாதிச்சு நான் சந்தோஷப்படுவேங்க.
ஆ
மக்கள் பொதுமக்களுக்கான நாங்கள் வந்து சங்கத்தை வந்து சங்கமாக நடத்தலை.
சரி.
தமிழ்நாடு அனைத்து மருந்தாளர் முன்னேற்ற சங்கம் வெறும் சங்கம் மருந்தாளுக்கான சங்கம் மட்டுமா இல்லாமல் சமூக சேவைகளும் நிறைய ஈடுபட்டு வருகிறோம்.
ம் சரி,
தமிழக அரசோட துறைகளுக்கு கூட சேர்ந்து மருத்துவ குணமான செடிகளை நடுறது சென்னை கார்பரேஷனில்.
ஆஹா. ம் ம்
ஆனால் நம்ம கமிஷனர் ராதாகிருஷ்ணன் சார் அவங்க மூலியமாக பார்த்து அவங்கள பொறுத்து தான் போன ஆட்சியும் பண்ணோம்.
ம்
கொரோனா காலகட்டத்தில் கொரோனா வேக்சினேஷன் ப்ரோக்ராம் நிறைய இடத்துல நம்ம பண்ணி கொடுத்தோம்.
சரி.
சின்னத்திரை நடிகர்களுக்கு, முன்கள பணியாளர்களுக்கு எல்லாருக்குமே பண்ணி கொடுத்தோம். நம்ம சங்கத்தை சார்பாக பண்ணோம்.
ஆஹா. ம்
ஸோ நாங்களும் ஃபார்மசிஸ்ட் தான், நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கும் என் மனைவியும் ஃபார்மசிஸ்ட் தான்.
ம்
ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. என் குழந்தையோட நிலைமை என்ன?
ம்
அதற்கான முன்னெடுப்பு என்ன பண்ணாங்க இந்த அரசாங்கம்?
ஓ ஓ ம்
பண்ணது எல்லாருக்குமே தெரியும், இந்த இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இதெல்லாம் ஆர்வம் காட்டலை. ஸோ அவங்க வந்து ஒரு சில துறைகளை மட்டும்தான் ரிப்பீட்டடாக
என்ன அரசாங்கம் அப்போ உங்களை ஒதுக்குதுன்ற மாதிரி உங்களுடைய ஆ
ஒ ஒதுக்குன்னு சொல்ல வேண்டாம், மறந்துட்டாங்க. இந்த துறையவே மறந்துட்டாங்க.
டோட்டலாவே மறந்துட்டாங்க அப்படின்னு.
சிட்டிசன் படம் மாதிரி ஆயிடுச்சு,
ஓ, மருந்தாளுநர்கள் இந்த பார்மசி அப்படின்றதையே வந்து அவங்க மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களா?
மறந்துட்டாங்க. ஆமாம், ஒரு ஞாபகம் இருக்குன்னாக்கா இந்த துறை இருக்குது, இந்த துறையில் இந்தந்த விஷயங்கள் இருக்குது, ஏதோ ஒரு விஷயங்கள் ஒரு உடனே எங்களுக்கு மட்டும் பண்ணணுன்றதுலாம் இல்லை.
சரி. ஆ ம்
இந்த அரசாங்கம் பெரிய இது, ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் போய் நம்ம லெட்டர் கொடுத்தாலும் ஒரே நாள் நடந்துடாது.
ம் ம் கண்டிப்பா.
இது பெரிய விஷயம். தமிழக அரசு வந்து அரசியலையும் பார்க்கணும் அவங்க, ஏன்னா ஆட்சியில் இருக்கவங்க அரசியலையும் இருக்காங்க.
ம்
ஸோ அவங்க அரசியலையும் பார்க்கணும், ஆட்சியையும் பார்க்கணும், எதிர்கட்சிகளுக்கு பதிலும் சொல்லணும், கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவும் தெரிவிக்கணும்.
கரெக்ட். ம் கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம் ஆ ஆ
நான் அவரோட பிரச்சனை நம்ம யோசிச்சு தான் ஆகணும், அவர் நிலைமையில இருந்து.
சரி சரி.
அதே சமயத்தில் எங்கள் பிரச்சனையும் அவர் எடுத்துக்கணுன்ற நான் சொல்லணும்.
ம் ம் மறந்த நீங்க எங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க தமிழக அரசே அப்படின்ற மாதிரியான உங்களுடைய கேள்வி.
அப்படி மறந்துட்டாங்கன்னா மறக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண வேண்டியது தான். வேற என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
என்ன பண்ண போறீங்க இப்ப? அவங்க ம அவங்க மறந்துட்டாங்க அப்படின்ட்டு உங்களுடைய வாதம். இப்ப அவங்களுக்கு உங்களை நினைவுபடுத்தணும், நீங்க ஞாபகப்படுத்தணும். என்ன மாதிரியான மருந்தாளுநர்கள் எங்க இந்த சமுதாயத்துக்கு தேவையானவங்க நாங்க? கண்டிப்பா இல்லைங்களா? ஒரு ஃபார்மசிஸ்ட் வந்து இது சொசைட்டிக்கு தேவையானவங்க. அவங்க தான் கரெக்டான ப்ரொசீஜர் படி அவங்க வந்து படிச்சுட்டு வந்து ஒரு கடையில இருப்பாங்க அப்படின்ட்டு.
கண்டிப்பாக
ஸோ தமிழக அரசுகிட்ட நீங்க என்ன கேட்க விரும்புறீங்க இது மூலியமா?
தமிழக அரசுகிட்ட என்ன சொல்கிறோம்னா, ஃபார்ம் மெடிக்கல் ஷாப்ஸ் இருக்கிற யாருமே ஃபார்மசிஸ்ட் நிறைய நைன்டி பர்சன்ட் இல்லை.
ஆ
ஃபார்மசிஸ்ட் நிறைய பேர் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு அந்த கடையோட முதலாளி தான் அங்கே மருந்து விற்கிறார். அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பார், ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருப்பார், அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ம்
இப்போ டாக்டர்கிட்ட ஒர்க் பண்ணுற ஊசி போட கற்றுருக்கிறார் இல்லையா? அப்போ அவர் யார்?
கண்டிப்பாக.
போலி மருத்துவர் தானே.
இப்போ போலி மருந்தாளுநர்கள் உருவாயிட்டு வராங்க.
உரு உருவாக்கிட்டாங்க.
ஆ
தமிழக அரசு கண்டுகொள்ளாதனால இவங்க உருவாக்கிட்டாங்க. ஒரு தமிழக உருவாக்க காரணம் தான்.
யார் உருவாக்கி? தமிழக அரசு உருவாக்கி இருக்கிறாங்க.
காரணம்னா இவங்க வந்து டைட் பண்ணாங்கன்னா அவங்க யாரும் உருவாக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல மே லேசியாக விடுறதுனால தான் அந்த இடத்துல உருவாக்கப்படுது.
கண்டிப்பா கரெக்ட் கரெக்ட். கண்டிப்பா கண்டிப்பா கரெக்ட்.
ஸோ டைட் பண்ணி இவங்க வந்து வியாபார ரீதியாக இல்லாமல் மருந்து மருந்து என்பது ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு டாக்டர்ஸ் அண்ட் கடவுளுங்க.
ஆ ம்
டாக்டர்னை குறைச்சா டாக்டர் கடவுள். ஏன்னா உடம்பு ரெண்டாக வெட்டினாலும் ஜாயின் பண்ணக்கூடிய டாக்டர்லாம் எனக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு கிட்னியை வெளியே எடுத்து போட்டு அதை பொருத்தக்கூடிய டாக்டர் எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் கூட இருக்காங்க.
ம் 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 ம்
ஆனால் வந்து மருந்து மாத்திரைகள் இல்லாமல் அவங்களால நோயை குணப்படுத்த முடியுமா?
முடியாது முடியாது.
அப்போ மருந்து மாத்திரைக்கு மூல காரணம் யார்? மருந்து தயாரிக்கிறோம் மருந்தாளுநர், மருந்து விற்கிறவரும் மருந்தாளுநர்.
ம் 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 வஞ்சிக்கிறீங்க.
அப்படி அவங்களையும் நீங்கள் வஞ்சிக்கிறீங்க. இது இல்லாமல் காவல்துறை சார்பாக நாங்கள் ஒன்றிணைந்து போதை ஒழிப்பு முழக்கத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி. ம் ம்
செப்டம்பர் இருபத்தஞ்சு உலக மருந்தாளர் தினத்துக்கு நாங்கள் போதை ஒழிப்பு தினத்தை தினம் அறிவிக்க சொல்லி மனு கொடுத்துருந்தோம். அது இன்னும் யாரும் அறிவிக்கல. அது மட்டும் இல்லாமல் செவிலியர் தினமும் மற்ற மருத்துவர் தினமுக்கும் ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறாங்க, வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனால் தமிழக அரசு மருந்தாளர் தினத்தை வாழ்த்துக்கள் தெரிவிக்கவில்லை தெரிவிக்கலை.
ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்கல அப்படின்றீங்க. ம்
அது எவ்வளோ மன வளர்த்தமாக இருக்கும் சொல்லுங்கள். ஆனால் போன ஆட்சியில் வந்து முன்னாள் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் வந்து விஜயபாஸ்கர் சார் வந்து அமைச்சிருந்தாங்க.
ம் ம் ம்.
எங்களுக்கு கடிதம் அமைச்சார் வாழ்த்து சொல்லி.
ம்.
பட் அதுவும் பெருசாக எஸ்டாப்ளிஷ்டாக இல்லை, பட் வாழ்த்து லெட்டர் அமைச்சிருந்தாங்க.
ம்.
அப்போ வந்து அங்கே செக்ரட்டரியாக இருந்தவங்க வந்து டாக்டர்
அட்லீஸ்ட் அந்த ஒரு வாழ்த்து மடல் கூட கொடுக்க கிடைக்கலையே. ஒரு சாதாரண ஒரு வா நாங்களும் சொசைட்டில ஒரு மெயினான இடத்துல இருக்கோம். அட்லீஸ்ட் அது கூட எங்களுக்கு கிடைக்கலன்றது உங்களுடைய மனவேதனையா இருக்கு.
கிடைக்கல. ஒரு கௌரவிக்கணும். அதே மாதிரி டிஸ்கஷன் போடுறாங்க நிறைய இடங்கள்ல.
ம்.
சங்கத்து இப்போது மருந்து ஃபார்மசிஸ்ட்டுக்காக மீட்டிங் வைக்கிறோம், சங்கங்கிட்ட நாங்கள் வந்து கோரிக்கைகள் இருக்குது, சங்கங்களுக்கு கோரிக்கைகள் வேணும் நிறைவேற்ற வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வரோம்னா நீங்கள் பாதிக்கப்பட்ட ஒரு நபர்கிட்ட கேட்கணுமா, உங்கள் ஆஃபீஸர்கிட்டே கேட்பீங்களா?
ம். பாதிக்கப்பட்டவங்ககிட்ட தான் கேட்கணும்.
உங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்கிட்ட போயிட்டு ஃபார்மசி சங்கம் வச்சுருக்காங்க.
ம்.
அவங்க அரசு சங்கம் இருக்கும், அந்த அரசு சங்கம் கிடையாது.
ம். ம்.
அரசு துறையில் சேராத மருந்தாளர்கள் கொண்ட சங்கம்.
சரி.
பிஃபார்ம் டிஃபார்ம் படிச்சுட்டு தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் முறையாக ரிஜிஸ்டர் பண்ண ஃபார்மசிஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு சங்கம்.
ம்.
மோர் தென் பதினாறாயிரம் ஃபார்மசிஸ்ட் நம்ம சங்கத்தில் இருக்காங்க.
சரி. சரி.
இப்போ எங்களை மாதிரி சங்கங்களை ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இருப்பாங்க.
ம்.
அவங்களெல்லாம் கூப்பிட்டு தான் பேச்சுவார்த்தை நடத்தணும். அதான் எல்லா இடத்துலையும் நடக்கும்.
ம். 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 ம்.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் இருந்த காலத்தில் கூட அது போல நடந்திருக்கு.
சரிங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரசு சங்கம், அரசு துறை மருந்தாளர் சங்கங்கள் மட்டும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அவங்களோட கோரிக்கை என்னவாக இருக்கும்?
ம். ம்.
எனக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்குது, ஆள் எடுங்க, அவங்க ஃபஸ்ட்டு கோரிக்கை.
களத்துல இருக்கவங்க கிட்ட கேட்டா தானே தெரியும் கள நிலவரம்.
ம் வெளியில் இருக்கவங்ககிட்ட கூப்பிட்டு கேட்டால் தான் அது என்ன விஷயம்ப்பா, உங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குது, நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்கள் துறையை உங்கள் துறையை வளர்க்கறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றதெல்லாம் வரும்.
ம். கண்டிப்பா. ம்.
இதை பார்த்தீங்கன்னா நீட்டு, நம்ம நீட்டு வந்து நாட்டில் ரொம்ப பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆமா.
உங்களால் தெரிஞ்ச விஷயம்.
அது அந்த ஒரு விஷயம் நான் கேட்கலாம்னு நினைச்சேன். இந்த நீட் பிரச்சனை வந்து உருவாயிட்டு இருக்கு. இந்த நீட்டோட இந்த விஷயத்துக்கும் மருந்து ஆளுநர்கள் உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கும் இது ஏதாவது தடையை உண்டாக்குதா? இது ஏதாவது பிரச்சனையை கொடுக்குதா உங்களுக்கு?
பிரச்சனையை கொடுக்கல, நல்ல விஷயம் தான் வந்திருக்கு.
ம். சரி.
துறை வளர்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். அடுத்த கட்ட தலைமுறைகள் வந்து இதை இணையத்துக்கான வாய்ப்பும் நிறைய நடந்துட்டு இருக்கு.
சரி.
நீட்டின் விளைவு அவங்க தேடக்கூடிய படிப்பு துணை மருத்துவ படிப்பு.
ம்.
துணை மருத்துவ படிப்புகளான B S C nursing, B pharmacy, B T, B O T போன்ற துறைகளை அவங்க தேர்ந்தெடுத்து தான் இருக்காங்க.
ஓ! ஓ! அதுக்குள்ள போக முடியல, எங்க பக்கம் வந்துருவாங்க.
இங்கே வந்துடுறாங்க. நான் வந்து மருத்துவத்துறையில் இருக்கணும்னு ஆசை இருக்குது. பட் இவன் வந்து எனக்கும் டாக்டர் ஆகணும்னு ஆசை இருந்திருக்கும்.
ம்.
என்கிட்ட மார்க் கம்மியாக இருந்திருக்கும், நான் இது வந்திருப்பேன் இல்லையா?
சரி, சரி, சரி.
அது மாதிரி அவங்களுக்கு டாக்டர் ஆகணும், நீட்டு வந்து போக முடியல.
ம், ம்.
அதனால் இதுக்கு வராங்க. இப்போ வரும்பொழுது தமிழக அரசு என்ன பண்ணோம், தமிழ்நாட்டில் மொத்தம் இரண்டு மெடிக்கல் காலேஜ் மட்டும் தான் இருக்குது.
ம்.
Chennai medical college and Madurai medical college மட்டும்தான் பி ஃபார்மசி பட்டப்படிப்பு இருக்குது.
சரிங்க.
மற்ற கல்லூரிகளில் கிடையாது.
ம்.
எத்தனை மருத்துவக் கல்லூரி இருக்குது தமிழ்நாட்டில்?
ம், ம்.
அத்தனை மருத்துவக் கல்லூரி இந்த துறையான படிப்பை கொண்டு வரலாம்ல. நான்கு நாங்களாம் எங்கள் பேட்ச்மேட்ஸ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தமிழ்நாட்டில் முப்பத்தேழு நாற்பத்தி ரெண்டு கல்லூரிகள் தான் இருந்தது.
ம்.
அதில் நிறைய கல்லூரி அங்கீகாரம் இல்லாமல் இருந்து நானே கேஸ் போட்டிருக்கிறேன்.
ஓ!
ஓப்பனாக சொல்கிறேன், கல்லூரி மேலே நான் கேஸ் போட்டேன் ரெண்டாயிரத்தி ரெண்டில்.
என்ன காரணத்துக்காக கல்லூரி மேல?
அப்ரூவல் இல்லை, பிசிஐ அப்ரூவல் இல்லைன்ட்டு.
ம்.
ஃபார்மசி கவுன்சிலோட அப்ரூவல் கிடையாது. அப்போ நான் படித்த கல்லூரியில் ஃபார்மசி அப்ரூவல் கிடையாது.
சரி, சரி.
அப்படி என் கல்லூரி மட்டும் இல்லை, சென்னையில் ஒரு கல்லூரியை தவிர மற்ற எந்த கல்லூரி ப்ரைவேட் கல்லூரியும் அப்ரூவல் கிடையாது.
ம். அப்ரூவ்டு இல்ல.
இல்லை, பிசிஐ ஃபார்மசி கவுன்சில் அப்ரூவல் இருந்தால் தான் பதி படித்து முடிச்சு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும் கவுன்சிலில்.
ம்.
அவங்க அப்ரூவல் இல்லை, படிச்சு முடிச்சு வெளியே வரலாம். நீ படிக்கிறது எந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகாது, படிச்சுட்டு வெளியே வரலாம்.
ஆ.
பட் கவுன்சிலில் பதிவு பண்ண முடியாது.
அப்ரூவ்டு இல்ல. அங்கீகாரம் இல்லாத ஒரு இது.
இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்க படித்து முடிச்சிட்டாங்க, வெளியே வந்து பார் கவுன்சில் பதிவு பண்ணணும் இல்லையா?
ம். ம். ம் ம் ம்.
அது போல் ஃபார்மசிஸ்ட்னா வந்து வெளியே பதிவு பண்ணணும், டாக்டர்னால் வந்து அவங்க மெடிக்கல் கவுன்சிலில் பதிவு பண்ணணும், நர்சிங்னா மிட்வைஃப் கவுன்சில் வந்து பதிவு பண்ணணும்.
ஆ ஆ. சரி சரி.
இது ப்ரொசீஜர். பதிவு பண்ணாதான் அவங்க துறைக்கு ரீதியான அங்கீகரிக்கப்பட்ட அந்த துறை சார்ந்தவர்கள், இல்லைன்னா அவங்க போலியானவர்கள் அர்த்தம்.
ம்.
பணத்தை கட்டி படிச்சுட்டு அங்கீகாரம் இல்லைன்னா,
ஓ, போலின்ட்டு ஒரு முத்திரை கிடைச்சா எவ்வளோ ஒரு மனவேதனை இல்லை?
இது ரெண்டாயிரத்துல டாக்டர் இது அட்வொகேட் நீதியரசர் பத்மநாப சார் இருந்தாங்க.
சரி.
அவங்களோட கடைசி கேஸ் ஆக்சுவலாக இது நாங்கள் அட்டன் பண்ண கேஸு.
சரி. ம்.
அந்த கேஸில் என்னாச்சுனாக்கா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது.
ம்.
கடையநல்லூரில் ஒரு காலேஜ், பேர் வேண்டாம், ஒரு கடையநல்லூர் காலேஜ், அவங்க பசங்க வந்து பாதிச்சுட்டுன்னு சொல்லி கேஸ் போட்டாங்க, போராட்டம் பண்ணி கேஸ் போட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த பசங்க கேஸ் போட்ட உடனே பத்மநாப சார் என்ன சொன்னார், ஒரு அறிக்கை விட்டார். தினமணியில் வந்தது. தினமணியில் வரும்போது அந்த அறிக்கையில் என்னாச்சு, பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவர்கள் யாராக இருந்தாலும் இந்த வழக்குனோடு தொடர்ந்து உங்கள் வழக்கை நாங்கள் விசாரிக்க தயாராக உள்ளோம் அப்படின்னு அறிக்கை விட்டார்.
ம். ம்.
நான் என்ன பண்ணேன், என் காலேஜ் ஸ்டாஃப் கிளாஸ்மேட்ஸ், நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, எனக்கு காலேஜ்னால் அவங்களாம் சீனியர்ஸ், நான் போனது ஃபஸ்ட் இயர் அப்போ தான்.
ம்.
என் கிளாஸ்மேட்ஸை மொத்தம் ஒரு பதினெட்டு இருபது பேர் இருந்தோம். எல்லோரும் கூப்பிட்டு போய் கேஸை ஃபைல் பண்ணிட்டோம். கேஸை நடத்துன சட்டம் அவங்களுடைய இலவச சட்ட மையமாக நடத்துனாங்க. நம்ம அட்வொகேட் அவங்களே வச்சு நடத்துனாங்க. நடத்தும்போது திரவியநாதன் ஒரு அட்வொகேட் இருந்தாங்க, அவங்களே நடத்தி கொடுத்தாங்க.
சரி. ம்.
அந்த கேஸ் வந்து ஹியரிங் வந்தது. ஹியரிங் வரும்போது அட்வொகேட் ஜட்ஜி கேட்டார். அன்றைக்கி பார்த்தாக்கா வழக்கு அங்கே போராட்டம் ஆர்ப்பாட்டம், அவங்க அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலை.
ம்.
அந்த சூழ்நிலையில் நீங்களே பேசுங்க, நான் உங்களுக்கு வந்து நான் ஒன் இயர் கழிச்சு தான் ஜாயின் பண்ணேன், நீங்களே பேசுங்க, உங்களுக்கு எலிஜிபிலிட்டின்னு பேசுங்க. நாங்கள் நான் போய் நீதியரசர் நான் சொன்னேன், ஐயா இந்த மாதிரி இந்த நாங்கள் எக்ஸாம் எழுதிட்டோம், ஃபஸ்ட் இயர் எக்ஸாம், Tamil Nadu doctor M G R medical university, அவங்க வந்து எங்க எங்களுக்கு எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணிட்டாங்க, ஹால் டிக்கெட்டும் இருக்குது, எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்கோம்.
ம். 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 ம்.
எக்ஸாம் எழுதுற பிறகு பிசி அப்ரூவல் இல்லைன்றாங்க. ஒரு பிசி அப்ரூவல் இல்லாத கல்லூரிக்கு எப்படி எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணாங்க?
ம். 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 ம்.
நாங்கள் வெளியே படிச்சுட்டு வந்து எங்கள் வாழ்க்கை பாதிச்சிடும்ல அப்படின்னு அவர்கிட்ட எடுத்து சொன்னேன்.
சரி சரி.
அவர் ஐயா என்ன சொன்னார், சரி அடுத்த இயரிங்குள்ளே காலேஜ் தான் அப்ரூவல் வாங்கணும், வாங்கலைனாக்கா நான் இவங்களை வந்து வேறு கல்லூரிக்கு மாற்றி விட்டுறேன், அங்கேயார் உள்ள கல்லூரிக்கு மாற்றி விட்டுறேன் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாரு.
ம். சரி.
மதியம் செஷனுக்குள்ளே அவங்க ஸ்டே வாங்கிட்டாங்க.
ஆ.
ப்ரைவேட் அசோசியேஷன்ஸு, காலேஜஸ் அசோசியேஷன் ஸ்டே வாங்கிட்டாங்க.
சரி.
நெக்ஸ்ட் இயரிங் வருது. வரும்போது pharmacy council, Indian pharmacy council கேட்குறாங்க அட்வொகேட்டை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, காலேஜ் மாற்றலாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னும் போது, இல்லை சார் இந்த ஸ்டே வாங்கியிருக்கோம் நாங்கள், டைம் கொடுங்க, நாங்கள் அப்ரூவல் கொடுத்துட்றோம்.
ம். ம். ம்.
எங்களை அப்ரூவல் கொடுத்து ஆட்சி பண்ணல, எல்லாட்டும் பில்டிங்ஸ் இல்லை, உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட்ஸ் இல்லை, ஸ்டாஃப்ஸ் இல்லை.
ம்.
ஆனால் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபார்மசி நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டாங்க.
ஓ.
இப்போ தான் நீட்னால தான் நிறைய பேர் வராங்க.
ஓஹோஹோஹோ, அப்படி சொல்ல வரீங்க.
கட்டமைப்பும் இப்போ உருவாக்கிட்டாங்க.
சரி.
இப்போ சாதாரண ஒரு ஹாஸ்பிட்டலில் நம்ம நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படி இருக்கும் ஹாஸ்பிட்டல்ஸு?
ம். ம்.
ஒரு நர்சிங் ஹோம் போனால் எப்படி இருக்கும்? சாதாரண ஒரு சின்ன வீடாக கோ கொட்டா போட்டோ இல்லை ஓட்டு போட்டோ சின்ன பில்டிங்கோ இல்லை கிளினிக் சின்ன கிளினிக்காக இருக்கும்.
சிம்பிளாக சின்னதாக இருக்கும், ஒரு சாதாரணமாக தெரியும். ஆமாம். ம்.
இப்போ ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் எப்படி இருக்குது?
கிராண்டாக வந்துருச்சு.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையும் மிஞ்சிற அளவுக்கு இருக்குது.
ஆமாம், பார்க்க சின்ன இடமா இருக்கு, ஆனால் உள்ளே போனால் அவ்வளோ கிராண்டாக இருக்க மாதிரி இருக்கு.
ஆ அப்படி இருக்கும்போது கல்லூரிகளும் மாறிடும்ல.
இது நல்ல வளர்ச்சியின் அறிகுறி தானே சார்?
வள வளர்ச்சின்னு அறிகுறி மேடம், உள்ளே இருக்கவங்க பாதிக்கக்கூடாதுல்ல.
மருத்துவத்துறை இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு போது வளர்ச்சியின் அறிகுறிகள். ம்.
ஐயா வந்து இப்போது மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் கிண்டியில் ஒரு கிங் இன்ஸ்டியூட் கட்டியிருக்காங்க கட்டியிருக்காங்க இல்லையா?
சரி, ஆமாம் ஆமாம், முதியோர்களுக்குன்ட்டு.
முதியோர்கள் மட்டும் இல்லை, நம்ம ஜென்ரலும் இருக்குது. முதியோர் தனி பிளாக், அது ஜென்ரலாக இருக்குது.
சரி, ஆ ஆ ஓகே. ம் சரி சரி.
நாங்கள் மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணுறோம், போகிறோம் வரோம். அது மாதிரி பார்த்தி நிறைய இடங்களில் பில்டிங்ஸ் கட்டியிருக்காரு.
ம்
நம்ம பில்டிங்ஸை கட்டிட்டு எல்லா பொருளும் வீட்டுக்கு வாங்கிட்டீங்க சமைக்கிறதுக்கு.
ம்
கேஸ் இல்லைன்னா சமைக்க முடியுமா?
ஓ ம்
ஊழியர்கள் வேணும். ஸோ ஒரு டைம் நான் கேட்கும்போது வருமானம் சா சேலரி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் தமிழக அரசு போயிட்டு இருக்குது, அதனால் ஆள் எடுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
சரி, எங்களுக்கு மன திருப்தி தான்.
ம்
பட் எடுக்கிறது ஒழுங்காக எடுங்க. எம்ஆர்பி வேண்டாம்.
ம்
நான் ஒரு சொல்கிற முதல் கேள்வி எம்ஆர்பி வேண்டாம். மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு எங்களுக்கு எதுக்கு? நாங்கள் வந்து கவுன்சில் வச்சுருக்கோங்க, கவுன்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன்.
ம்
இப்போ என் பேர் இருக்குது, எனக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்கன்னு வைங்க, எனக்கு கீழே ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க.
ம்
அந்த பத்தாயிரம் பேர் ரேண்டமாக எடுங்க, ஆயிரத்தி ஐநூறு பேர் எடுத்துட்டீங்களா? நெக்ஸ்ட் ஆயிரத்தி ஐநூறு பேர் யார் இருக்கோ வர போகிறான், அவனுக்கு தெரியும் நெக்ஸ்ட் நம்ம தான் வர போகிறோங்கிறது.
ம் ம் ம்
எங்களுக்கு எதுக்கு எம்ஆர்பி? எம்ஆர்பி இந்த மாதிரி போர்டு எக்ஸாம் வைக்கிறீங்களா, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி டி டெட்லாம் வைக்கிறாங்களே, ஏன்னா அவங்கள கவுன்சில் கிடையாது.
ம் ஓ
கவுன்சில் இல்லாதவங்க எப்படி எடுக்க சீனியாரிட்டி எடுக்க முடியாது.
சரி சரி. ஆ ம்
சீனியாரிட்டி எடுக்க முடியும். நம்ம நான் ஒரு நைன்டி எயிட்டில் டென்த்து முடிச்சிருப்பேன், நீங்கள் டூ தௌசண்ட் முடிச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நம்ம சீனியாரிட்டி மாற போட முடியாது.
ம் ம் ம்
கவுன்சில் அப்படி இல்லை. நான் அப்போ பதிவு பண்ண உடனே என்னோட நேம் அங்கே வந்துடும்.
ஓ, அப்படி சீனியாரிட்டி வருது.
அப்படியே சீனியாரிட்டி கவுன்சில் இருக்குல்ல,
ஆஹா சரி சரி.
கவுன்சிலில் ஒரு பதிவாளராகவோ கவுன்சிலில் ஒரு நிர்வாகத்தில் இருக்கவங்களோ அவங்க பேரும் அவங்களும் ஃபார்மசிஸ்ட் அவங்க பேரும் அதில் இருக்கும்.
ஆஹாஹா
ஸோ அதெல்லாம் கவர்மெண்ட்டில் பண்ணால் அதை விட்டுருவாங்க.
சரி.
ஸோ அந்த ரேண்டம் லிஸ்ட்டு எடுத்து பண்ணுங்களேன், அதில் என்ன கஷ்டம் இருக்குது?
ம் ம்
நீங்கள் அங்கே டைப் பண்ணி அழகாக பண்ணலாம். இது எதுக்கு சுற்றிட்டு எம்ஆர்பி நான் வைக்கிறேன், நீ பணம் கட்டு, நான் சிபிடி வைப்பேன், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுன்னு. அங்கே போனால் யார் யாரோ வந்து மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. எக்ஸாம் ஹாலில் சூப்பர்வைசராக போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க ஃபார்மசிஸ்ட் தானன்ற மரியாதை தனமாக கூட பேசலை.
ம் ம் ம்
நான் எழுதுகிற ஆளில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபேன் அங்கே ஒன்று தூரம் ஒன்று இருக்குது, காற்றே இல்லை.
ஓ, உங்களுக்கு மருந்தாளுநர்களுக்கு மரியாதை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றதும் ம்
ஆமாம், எத்தனை பேருக்கு இங்கே நாட்டில் வந்து மருந்தாள்னா யாருன்னு தெரியும்?
ம்
நீங்கள் சொல்லுங்கள் மேடம், எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க மருந்தாள்னா யாருன்னு தெரியும்?
தெரியல. ம் தெரியாது.
பப்ளிக்கு சுத்தமாக தெரியாது.
மெடிக்கல் ஷாப்லேயே யாரோ இருக்காங்க, நாங்கள் மெடிக்கலில் போய் ஒன்று வாங்குறோம் அப்படின்றது தான் ஜென்ரலாக நானும் ஒரு ம்
வாங்க, இப்போ நான் பக்கத்தில் அந்த கடையில் நின்னா கூட ஐயா ஃபார்மசிஸ்ட்னு தெரிய போதா?
தெரியல.
அந்த பேட்ச் கொடுத்துருந்தாலும் ஒரு சிலருக்கு தெரியும். பேட்ச் கொடுத்தது என்ன சார், மருத்துவ சங்கமா என்ன சார்?
சரி, அப்போ என்ன அடையாளம் வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் ஃபார்மசிஸ்ட்டு தெரியணும் பப்ளிக்குன்னா என்ன அடையாளம் வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆ அடையாளம் என்ன வேணும்னாக்கா வந்து மக்கள் மருந்தாளர்களுக்கு கடைகள் கட்டாயம் இருக்கணும்னு பண்ணணும். கடைகளில் மருந்தாளர் கட்டாயம் இருக்கணும்.
ம்
ஒவ்வொரு இடத்துலையும் மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர்கள் ஆய்வு செய்யணும். மூணு மாதத்துக்கு ஒரு டைம்.
ம் பண்ணுறது இல்லை.
நிறைய இடத்துல பண்ணுறது இல்லை.
ஆஹா
சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான், அவங்க வேலை என்ன, நம்ம அதுதானே வந்திருக்கிறோம்.
செக்கப் தான். ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி தான் வந்திருக்கீங்க, நேரடியாக கூட வரல.
சரி சரி.
எழுதி வந்து நீ ஆய்வு பண்ண ஆய்வு பண்ணுறது இல்லை. ஒரு கடையில் நான் போய் நிற்கிறேன், கடையில் ஏசி இன்ஸ்ட்ருமெண்ட்டே கிடையாது.
ம் ஆ
அஸ் பர் நார்ம்ஸ் ஃபார்ம் போடும்போது, ஃபார்ம் நைன்டீன் போடும்போது ஏசி பில்லு வைக்கணும், ஏசியோட டீட்டெயில்ஸ் இருக்கணும், ஃப்ரிட்ஜ் பில்லு வைக்கணும், ஃப்ரிட்ஜோட டீட்டெயில்ஸ் இருக்கணும்.
ம். ஓ. ம்.
சப்போஸ் ஆல்ரெடி நீங்கள் கடை நடத்திருந்து வேறு கடையை வாங்குறீங்க அப்படின்னா அது ஒர்க்கிங் கண்டிஷன் சர்டிஃபிகேட் வைக்கணும்.
அரசாங்கத்துக்கு கீழே இவங்க வராங்க, அரசு அதிகாரிகளா இருக்கிறாங்க.
ஆமாம், ஆ
அரசு அதிகாரிகளோட கடமை அவங்க செய்யாததால இதுவரையும் பாதிப்புக்குள்ளாகுது. இது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு வேலை.
கடமையை செய்யலைன்னு சொல்ல முடியாது.
மருந்துன்றது ஒரு மருந்து மாத்திரன்றது ஒரு முக்கியமான ஒண்ணு இல்லையா?
ஆ
நீங்க சொன்ன மாதிரி அதுல ஒரு பார்வையிடுதலோ சூப்பர்வைசிங் பண்றதோ கண்டிப்பான ஒரு விஷயம். அது செய்யப்படாதுன்னும் போது
இப்போ அவர் சொல்லுவார் சார், இப்போ நான் பேட்டி கொடுத்தோன்னே சப்போஸ் எல்லாரும் யாராச்சும் ஆப்போனண்ட்டாக பேசலாம். அவர் எப்படி சொல்லுவார்?
ம்
நீங்கள் வந்து நான் ஆய்வு செய்யலாம் எப்படி சொல்லுவாருன்னு ஆவேசப்படலாம்.
ம் சரி.
இதே கே கே நகர் டிஐ வர சொல்லுங்கள், நான் ப்ரூவ் பண்ணுறேன் எந்த கடையில் ஏசி இல்லைன்னு.
ம்
ஏசி இருந்ததுக்கான தடமும் இல்லை, எப்படி அவருக்கு லைசன்ஸ் கொடுத்தாரு?
ம் இல்லீகல்.
இல்லீகல்ன்றதை விட எப்படி கொடுத்தீங்க? ஆய்வு செஞ்சியாப்பா? அந்த டைம்ல ஆய்வு செய்யல, லைசன்ஸ் கொடுக்கும்போது ஆய்வு செய்யல. போதும் ஒன்று இடையில வந்து ஆய்வு செய்யணும், ரெகுலர் பேசிஸை பண்ணலை.
ம் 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 Correct correct.
Licence கொடுக்குறதுக்கு ஆய்வு செஞ்சால் கொடுக்கணும். நான் ஏன் ஹோல்சேல் ஆரம்பித்தேன் மேடம், எனக்கு ஆய்வு செஞ்சால் கொடுத்தாங்க.
சரி. ம்
வந்தாங்க ஏசி பில். இப்போ கூட நான் லைசன்ஸ் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கேன் நிறைய பேருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு. ஐடியாலாம் வருவாங்க, நான் சஜஷன் சொல்கிறேன், பண்ணி கொடுத்தா ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சரி சரி.
பட் கேட்குற ஏடி ஏடி டிஏ எல்லாம் கேட்குற, சார் பில் வச்சுட்டிங்களா சார், ஏசி பில் இருக்கா, ஃப்ரிட்ஜ் பில் இருக்கா, அப்புறம் ரெண்டல் இது இருக்குங்களா, கார்பரேஷன் ரெசிப்ட் இருக்கா, டேக்ஸ் ரெசிப்ட், இதெல்லாம் வைக்கிற நார்ம்ஸ்.
ம். ம். ம்
பட் அந்த நார்ம்ஸ் வந்து ஃபாலோ பண்ணல. நான் அந்த கடையில் இல்லை. இப்போ வர சொல்லுங்க, நான் நேராக கொண்டு போய் காட்டுறேங்கிறேன். அந்த கடையே நேராக கொண்டு போய் காட்டுறேன். அந்த கடையில் கண்ணாடியும் போடலை, ஓப்பனாக தான் இருக்குது.
ம் ம் ஓ, ஆமாம்.
எந்த நார்ம்ஸ் கொடுத்தீங்க லைசன்ஸ்? அப்போ நீ வரலன்னு அர்த்தம்.
ம்.
இது வந்து அவர் ஒரு ஃபார்மசிஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்க.
இப்படிப்பட்ட ஊழல்கள் இதுலேயும் தலை தூக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயோ நிறைய இருக்குது மேடம், நிறைய இருக்குது.
ம் ம்
இதை வந்து அமைச்சர் அவர்கள் தன் பார்வை, அதை தான் சொல்கிறேன்.
ஆ சரி.
மூணு புள்ளியை ஒன்றா பாருங்க, அப்போ உங்களுக்கு தப்பு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் ஒரு புள்ளியை மறந்துட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த புள்ளை என்ன பண்ணே தெரியாமல் போயிடும்.
நாங்க பொதுமக்களாகிய நாங்கள் மாசு ஐயா ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா மருந்தாளுநர்கள் இந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுறாங்க, மறக்கப்படுறாங்க அப்படின்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்.
அவர் நல்ல மரியாதை தான் இருக்கார். வந்தாலும் நேரில் போனால் நல்ல மரியாதை தான் இருப்பார். எனக்கு அண்ணன் மாதிரி தான் அவர், வெளியாள் கிடையாது. பட் இருந்தாலுமே வந்து என் துறைன்னு வரும்போது, என் தாய் பாதிக்கப்படுறான் போது நான் வந்து விளையாட்டாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது.
சரி சரி.
என் துறைன்னு வரும்போது நான் துறையை காப்பாற்றி ஆகணும், அது என்னோட கடமை.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் சரி, இப்போ நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் பத்தி இப்படி பேசிட்டு இருக்கீங்க. மத்திய அரசாங்கம் இதுக்கு ஏதாவது செய்யணும், மத்திய அரசாங்கத்துக்குள்ள நாங்க இப்படி வரோம் அப்படின்ற ஏதாவது இருக்குதுங்களா?
நல்ல கொஸ்டின்ஸ். மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சோம்.
சரி.
இதை வந்து நாங்கள் நேரடியாக மத்திய அரசாங்கத்தை போய் சொல்ல முடியாது.
ம்.
காரணம் எங்களை எங்கேருந்து நம்ம எல்லாரும் போய் ஏர்போர்ட் போய் டெல்லி போயிட்டு கொடுக்கணும், கொடுத்தா அது நிறைவேறுமான்னு சொல்ல முடியாது.
ம் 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 ம்
தமிழக அரசு நெருக்கமாக இருக்கவங்கள சில பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
இதுக்காக நாங்கள் வழிமுறை கொண்டு போனோம். சங்கத்தோட நிர்வாகிகள் ஏழு பேரும் போயிட்டு மதிப்புமிகு அம்மா கனிமொழி என்விஎன் சோமு அவர்களை சந்தித்து, மா மாநிலங்களவை உறுப்பினர் அவங்களை சந்தித்து ஒரு மனு ஒன்று கொடுத்தோம்.
ம் ம் சரிங்க.
அம்மா இந்த மாதிரி வந்து pharmacy act nineteen forty eight nineteen forty eight act இருக்குது ஃபார்மசிஸ்ட் ஃபார்மசிக்குன்னு.
ம். சரி.
அந்த ஆக்டில் என்ன நைன் ஃபார்ட்டி டூ செக்ஷன் படி மருந்துகளை மருந்தாளர்கள் தான் விற்க வேண்டும், மருத்துவரின் பரிந்துரை சீட்டின்படி.
ம்.
இதுதான் அதோட நாம் சட்டம்.
சரி சரி.
அந்த சட்டம் இங்கே ஈடுபடலை. இந்தியா பூராவும் ஒரே ஆக்டை கொண்டு வாங்க.
ம் ம் ம்.
நான் கொடுத்த கோரிக்கை வந்து இந்தியாவுக்கு ஒரே ஆக்ட் கொண்டு வரணுமா, நீங்கள் வந்து எனக்கு அந்த உதவியை பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் அம்மா கிட்ட சொன்னேன்.
சரி. ம்.
அவங்க வந்து அதை பார்லிமெண்ட் மாநிலங்களவையில் பேசினாங்க.
ம்.
பேசி அதோட ரியாக்ஷனும் வந்தது, உடனே வந்தது.
சரி சரி.
அந்த நாங்கள் கொடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மந்த் கொடுக்குறோம்னு நினைக்கிறேன்.
ம்.
எங்களுக்கு ரிப்ளை வந்து ஜூலை மந்த்தே கொடுத்துட்டோம். மே மந்த்து ஏதோ பேசினாங்க பார்லிமெண்ட் மாநிலங்களவையில்.
ஆ ஆ ஆ.
ஜூலை மந்த் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அப்பய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் மான்சுக் மாண்டவியா ஐயா அவங்க வந்து உடனே ரிப்ளை கொடுத்தாங்க.
ம். சரி சரி.
தமிழ் இந்தியா பூராவும் வந்து நாங்கள் ஃபார்மசி ஆக்டை வந்து ரீரெகுலேஷன் பண்ணுறோம்.
ஓகே. இப்போ அதுக்கான என்ன ஸ்டெப்ஸ் ஏதாவது எடுத்தாங்களா?
அது அப்போ அப்போ கொஞ்சம் மூ மூமெண்ட் போணுச்சு.
ஏதாவது பரிசீலனையில் இருக்கா?
போயிட்டு இப்போ சில டிஸ்கஷன்லாம் ஓடிச்சு. நாங்கள் வந்து எல்லா சங்கங்களையும் கேட்போம், எல்லா சங்கங்களையும் இந்த ஆக்ட் கரெக்டாக இருக்காங்க, பப்ளிக் கிட்ட அவேர்னஸ் கேட்போம், மருந்து மாத்திரைக்கு குறைகள் இருக்குதா அப்படின்னு அவேர்னஸ் கேட்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். சரி. ஆ.
பட் அதுக்கப்புறம் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தொய்வாயிருச்சு.
மத்திய அரசாங்கமும் உங்களை இப்போ உங்களை வஞ்சிக்க ஆரம்பிச்சிருச்சிங்களா?
மறந்துட்டாங்க, அவங்களும் மறந்துட்டாங்க.
அவங்களும் உங்களை மறந்துட்டாங்க.
பஸ்ஸில் போகிறோம், பஸ்ஸில் நிறைய பேர் ஞாபகம் வச்சுக்கிறோமா என்ன?
ஆனா நீங்க ஒரு பொறுப்பான ஒரு துறையில இருக்கிறவங்களாச்சும் உங்களை ஞாபகம் வச்சுட்டு தானே ஆகணும்.
ஆமாம் மேடம்.
ஏதோ மா மாத்திரை மருந்து மா மாத்தி கீத்தி எழுதி எடுத்து கொடுத்து கொடுத்துட்டா அது ஒரு உயிருக்கான ஒரு பாதிப்பு இல்லையா?
மேடம் நானுங்க நகர்ப்புற வாழ் இது இருக்கு இல்லையா, நகர மினி கிளினிக் வச்சுருந்தாங்க ஃபஸ்ட்டு.
சரி. ஆ.
இப்போ நகர நலவாழ்வு மையம் வச்சுருக்காங்க.
சரி.
அந்த நகர நலவாழ்வு மையம் வந்து மூட போகிறோம்னு சொன்னாங்க. மினி கிளினிக்கை மூட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நான் கோரிக்கை நாங்கள் தான் கொடுத்துருந்தோம். இந்த நான் மினி கிளினிக்கை மூடிடுங்க, புதிய கட்டமைப்போட மேம்படுத்தப்பட்ட மினி கிளினிக்காக மாற்றி கொடுங்க எங்களுக்கு.
ம்.
அதில் வந்து ஒரு டாக்டரு, ஒரு நர்ஸு, ஒரு ஃபார்மசிஸ்ட்டு, அது இல்லாமல் கூட வந்து லேப் டெக்னீஷியன்ஸ் போட்டு லேப், ஏன்னா சுகருக்கு தான் மக்கள் ஓடுறாங்க பாவம், எல்லாருக்கும் சுகர் இருக்குது இல்லையா, யாருக்கும் இல்லாமல் இல்லை, குழந்தையிலேருந்து பாட்டி வரைக்கும் சுகர் இருக்க தான் செய்யுது.
ஓகே. ஆமா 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 ஆமா.
ஸோ அந்த சுகர் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதால நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருந்தோம்.
ம்.
அவங்க வந்து மூடுறாங்க. அது சந்தோஷம். மனு கொடுத்தோன்னே மூடிட்டாங்க மினி கிளினிக்கை. நல்ல ஒரு சான்ஸு மூடியாச்சு.
ம். சரி சரி.
மூணு சந்தோஷமான விஷயம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட சில காலகட்டங்கள் கழித்து ஓப்பன் பண்ணுறாங்க. அது ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் எந்த நிலையில் மூடுனாங்களோ அதே நிலையில் திறக்கப்பட்டது தான் ஒரு வருத்தமான செயல்.
ஓ.
அதில் ஃபார்மசிஸ்ட்டு போடலை, லேப் டெக்னீஷியன் போடலை.
ம். இப்போ நீங்க இவ்வளோ போராடி என்ன பிரயோஜனம்?
போராட பிரயோஜனம் இருக்குன்றதை விட அங்கே மருந்து கொடுக்குறதே ஒரு நர்ஸு தான் மருந்து கொடுக்குறாங்க.
ஆ.
நான் ஒன்று சொல்கிறேன் மேடம், எங்களோட பணியை வந்து மற்றவங்க செய்ய நான் விட்டு தர முடியாது.
அது எப்படி முடியும்?
என்னோட எனக்குன்னு ஒரு உரிமை இருக்குது.
சரி சரி சரி.
இது உரிமை, எனக்கு உதவி இல்லை.
ம்.
நான் போய் உதவி கேட்டனா தான் தயங்கணும் ஒருத்தங்கிட்ட.
ம்.
இது என் உரிமை, நான் போ போராடியும் வாங்கலாம், உன்னை அடிச்சும் வாங்கலாம், என்ன உரிமை எப்படி வேணால் பறிக்கலாம்.
ம். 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 சரி சரி.
ஆனால் வந்து நீ மாற்றி விடக்கூடாது. நர்ஸை வந்து போடுறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
கண்டிப்பா.
டாக்டராக இருந்தாலும் சரி, அது செவிலியராக இருந்தாலும் சரி, பிபிஎஸ்டி பிசியோதெரபி யாராக இருந்தாலும் சரி, அவங்க மருந்து விற்கிறதுக்கான உரிமத்தை தர மாட்டாங்க.
இது நிறைய இன்னைக்கும் கூட நிறைய மருத்துவமனையில பார்க்க முடியுது.
மருந்து கட்டுப்பாட்டுத்துறை.
சொல்ல போனோம்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே பாருங்கன்னா டாக்டர்ஸ் அவைலபிள் இல்லை, நர்ஸ் வந்து மாத்திரை மருந்து எடுத்து கொடுக்குறாங்க.
இதை விட இன்னொரு கொடுமை, கடந்த ஒரு ஆறு மாதம் முன்னாடி நினைக்கிறேன், மன்னார்குடியில் ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆயாம்மா வந்து மருந்து கொடுத்தாங்கன்னு ஒரு செய்தி வந்தது.
ம் ம் ஓ ஓ ஓ ம் ம்
அதுக்கு எனக்கு எவ்வளோ எமோஷன் ஆகிருக்கு. அந்த அளவு தரம் குறைந்த மருந்தை
அதுதானா? கரெக்டு.
மருந்தை வந்து ஒருத்தர் கை தொடுறாங்கன்னா வீட்டில் இருக்க பெண்களை தொடுறதுக்கான சம்பவம் அது. எனக்கு அந்த அளவு கோவம் வரும்.
ஆ, நீங்க அந்த உன்னதமா பாக்குறீங்க.
புரியுங்களா? உணர்வு. நான் வந்து அந்த துறையை லவ் பண்ணி தான் மேடம் படித்தேன். இதெல்லாம் அப்பா அம்மா தள்ளிக்கிட்டாங்களே படிக்கல, நானாக விருப்பப்பட்டு படித்த துறை.
சரி சரிங்க. சரி சரி. ஆ ஆ
அந்த துறை அழிஞ்சிடக்கூடாதுன்னு தான் நான் அவ்வளோ போராடிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி.
நம்ம அரசு அரசு கூட ஒன்றி போய் தான் செயல்படணும் அப்படின்னு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
அரசுக்கு எதிராக எதுவுமே நம்ம எதுவும் செஞ்சது கிடையாது, செய்யவும் மாட்டோம்.
சரி.
அதில் கரெக்டாக இருக்கும். அரசு கூட ஒன்றி போனால் தான் நமக்கு நன்மை கிடைக்கும், நம்மளை சார்ந்தவங்களுக்கு நன்மை கிடைக்கும். நான் இல்லாமல் பிற்காலத்தில் அவங்க நூறு வயசு மேலோடு இருப்பேன்னு சொல்ல முடியாதுல்ல, பிற்காலத்திலும் இந்த துறைக்கான ஒரு தலைமுறை உண்டாக்கி வரணும்.
கண் கண்டிப்பா கண்டிப்பா
இந்த துறை வந்து தனியாக தெரியணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, கண்டிப்பா.
கரெக்டாக
இப்போ போலி மருந்தாளுநர்கள் உருவாராங்க. மெடிக்கல் ஷாப் திடீர்னு மெடிக்கல் ஷாப்பு முளைக்குது, எங்கேருந்து வருதுன்னு தெரியல. இந்த மெடிக்கல் ஷாப்லாம் யாரோட கீழே வருது, யாரோட கண்ட்ரோல் கீழே வருது? இப்படி போலி மெடிக்கல் ஷாப் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கெல்லாம் என்ன நிவர்த்தி இருக்குது?
மெடிக்கல் ஷாப்ஸ்ன்றது உண்மைதான் மேடம். அதாவது வேலை செய்கிறவங்க தான் போலி.
ஆ சரி சரி
மெடிக்கல் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டுத்துறைக்கு கீழே வருது.
சரி.
மருந்து கட்டுப்பாட்டுத்துறை முறையாக வந்து ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணி அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது ரேக்ஸு, இந்த ஏசி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வச்சு நம்ம அப்லோட் பண்ணணும்.
ம் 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 சரி சரி.
Three thousand three thousand five hundred வச்சு அப்ளை அப்லோட் பண்ணோம்னா அதுக்கு வந்து அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க.
சரிங்க. ம்
இந்த டாக்குமெண்ட்ஸ் கரெக்ஷன் இருக்குது, இது இருக்குது, with pharmacist affidavit with pharmacist certificate.
ம் O S.
ஒரு ஃபார்மசிஸ்ட் இருந்தால் தான் ஒரு அவர் டிகிரியே படித்தாலும் எம்பிஏ படித்தாலும் அது தரமாட்டாங்க.
ம் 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 ஓஹோ ஹோ.
நான் சொல்கிறேன், டாக்டருக்கே தரமாட்டாங்க லைசன்ஸ். டாக்டராக இருந்தாலும் ஃபார்மசிஸ்ட் லிங்க் பண்ணால் லைசன்ஸ் தருவாங்க.
ஓ.
ஃபார்மசிஸ்ட் மட்டும் தான் அந்த உரிமை உண்டு.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.